ஏண்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டுல காவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பனியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது 3 சீட்டு கதை மது மாது சூது இது மூணையும் ஒழிக்கணும்னு தான் அவங்க வந்தாங்க. சரி, ஏய் மதுக்கடையை எப்படி ஒழிப்பாய் சீமான் எப்படின்னு பாரு, கொடுத்து பாரு, ஒரு 5 வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. நீ என்ன பண்ணுவ சீமான்? அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு. உலகம் போற ரஷ்யானா ஓட்கா இருக்கு, அங்க சாம்பன் இருக்கு, அங்க என்ன சொல்றது இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒண்ணு இருக்கு, ஒயின் இருக்கு. இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒயினை திராட்சையில தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல தயாரிக்கிறான், அரிசியில தயாரிக்கிறான், கோதுமையில தயாரிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மதுபானம்னு வச்சிருக்கான். நான் தமிழ் தேசியம், எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு. என்ன மது? என்ன மது? கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. எதுக்கு கல்லு கல்லுன்னு சொல்லிட்டுக்கா? கல் உண்ணாமே நம்ம பாட்டன் பாடிட்டான். விடுறா, கல்லு கிடையாதா, பனம்பால் தென்னம்பால்ரா மூலிகை சாறா. ஏய் உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன்டா அண்ணன் உரிமையோட, இவ்வளவுண்டு அருகம் பண்றான், இதை சாரை குடிச்சா ஹெல்த்ரா, உடம்புக்கு நல்லதாங்கிறான். ஏ கோதுமை புல்லு இதை குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறான். பனை மரம் தென்னை மரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அது வாழை குடிச்சா அப்படி ஃபுல்லா அப்படி. இங்க பாரு தம்பி, உலகத்துல எந்த மதுவை குடிச்சாலும் நீ போதும்னு சொல்ல மாட்டா ராஜா. மட்டையாயி மல்லார வரைக்கும் குடிப்ப. ஆனா என்னோட மது இருக்குல்ல, பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, 2 லிட்டருக்கு மேல தான் போதும்ன்ற. ஏன்னு கேளு, அது மது அல்ல, உணவின் ஒரு பகுதி. நீ இங்க பாரு, பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு குடு, தங்கம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, வைரம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, சாப்பாடு போடு, போதும் தெரியுமா? போதா பத்தா என்ன போதும்னு சொல்றது சோறு ஒண்ணுதான், அதுக்கப்புறம் கல் ஒண்ணுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பால குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியார மிடா குடியாருன்னு 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. நீ 200 ரூபா சம்பாதிச்சான்னு வச்சுக்க, 2 சொம்பு, சொம்பு 10 10 20 ரூபா, சைடிஸ் சுண்டல் வடையில ஊறுகாய் அது ஒரு 10 ரூபா முடிஞ்சு போச்சு. 50 ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி 150 வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுத்துட்டு அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்லை, பொண்டாட்டி தாலி எடுத்துறது, குடிக்க காசு இல்லை, குத்திடுறது.
அதனால நாம வர்றோம், கல்லு கடையை திறக்கிறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இதை மூடுறோம், இதை மூடுறோம். காசு விடுறா, வேற வழி இருக்குடா. பால் 9 லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு. உனக்கு ஆந்திரால இருக்கு அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன். முதலமைச்சர் எங்கெங்க இருக்காரு? மாட்டு பண்ணையில் நிக்கிறாருங்க கோயில்பட்டியில. ஆஹா, அங்க வாடா, நான் நெத்தியை சொரிஞ்சுக்கிட்டு வாழில இருக்க உண்ணியை பிடிங்கிட்டு வந்து பாடுறா பாடுறா. மாடு என் செல்வமடா, மாடாடா. கேடில் வெளி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவன் வாடிக்கிறாய் என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றார் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன். நீ ஏதோ மாடுன்னு நினைச்சிருக்க, என் உடன் பிறந்தவன்டா. உசிலம்பட்டியில வந்து பாடுறா, ரேஷன் கார்டுல அவன் பேர் இருக்கும் கருப்பு. யாரு? காலைடா. குடும்ப ஒளிப்படம் இருக்குல்ல, குடும்ப படம் இருக்குல்ல, அதுல நடுவால அவன் நின்னுக்கிறான்டா காலை. எங்க கூட பிறந்தவன். நீ நினைச்சுக்கிட்டு 5000 ஆண்டுகளா எங்க கூட இருக்கான். நீ சேட்டை பண்ணிட்டு இருக்க. மாடு வளர்க்கறது கேவலம், ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம், வேளாண்மை செய்யறது கேவலம் தான். என்னையெல்லாம் கேட்கிறேன், என்னங்க படிச்சவன் விவசாயம் பார்க்கலாமுங்க, படிச்சவன் ஏன் சாப்பிடணும்? அவர் தான் படிச்சுட்டார்ல, பசிக்காம இருக்கணும்ல, படிக்காம இருக்கணும்ல. அவர் MA MPhil, அவர் டாக்டர். டாக்டர் காலையில சாப்பிடாம கிளினிக் போவாரா? அப்புறம் என்ன தம்பி, என்ன தம்பி, தம்பி சந்திரமண்டலத்துக்கு சந்திராய அனுப்புற விஞ்ஞானி இருக்கான்ல, அவனுக்கு சோறு எங்க அப்பா விவசாயம் தான் அனுப்பணும் ராஜா. அதை நல்லா கவனிச்சுக்கணும் ராஜா. நீ நிலத்துக்கு முன்னாடி போய் நான் யார் தெரியுமில, சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புற சயின்டிஸ்ட், ஏ போய் அனுப்பிடுவான். தம்பி, அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறை சொல்லிக் கொடுக்க மாட்டான் தம்பி. நானே இப்போ உன்ட்ட ஓட்டு கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, டேய் வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு, வீட்டுக்கு 5-6 செல்போனு, வேற என்ன வேணும் எல்லாம் சொல்லி நம்ம சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவரு காதில் பஞ்ச வச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. என்ன கேட்ட? உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம், நீங்கள் வைத்த நகை அடமானம் வைத்த நகைகளை திருப்பி தருவோம், நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமானம் வையுங்கள், நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம். பேசினாரா இல்லையா? இதை நம்பி அடமானம் வச்சவன் தெருவில் இருக்கான். எங்க ஏன் திருப்பி தரல? ஏன் திருப்பி தரல? இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க, கேட்காதான் செய்வாங்க. பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நிறைய வேலை இருக்கு, கொல்ல வேலை இருக்கு. இங்க பாரு, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும். நாம ஆளும்போது ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல, பாகுபாடு இல்லாது தனியார் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்தால் தான் என்ற நிலை மாறி அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆக சிறந்த கல்வியை கொடுத்து, இலவசமா கொடுத்து, ஒரு ரூபா கட்டணம் இல்லாம கொடுத்து, 1ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நல்லா கவனிச்சுக்க. நீயே சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு. 11 பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான். கவலையா கவலையா? எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாகி போச்சுடா. இத்தனைண்டு மூளை நிறைய வேலை. இங்க பார்க்க சொல்றா. ஏ அண்ணன் இப்ப பாக்குறேன், தேர்தல்ல நீ ஒரு தடவை விவசாய பாரு. ஆமா, நீ இங்க பாரு, புரட்சினா இதை பெரியதுன்னு நினைக்காத. நீ புரட்சி அல்லண்டா, நீ பகத்சிங், நீ ராஜகுரு, நீ சுகதேவ், நீ சுபாஷ் சந்திர போஸ். ஒவ்வொருத்தனும் வீரன். நீ ஏன் நீ வந்து இங்க ஒரு மாபெரும் வீரன். நீ உனக்கு சோறு வருதா? நீ நம்ம பாட்டன் புலித்தவனை ஒரு தடவை நினைச்சு பார்த்துக்க. மருதுபாண்டியன் அழகுமுத்து கோண பாரு, சுந்தரலிங்கம் பாரு, சுந்தரலிங்கம் அப்படிங்கிற சொல்ல நீ பாக்குற. நீ அப்படி வெள்ளையத்தவனை ஒரு தடவை நினைச்சு பாரு, அப்படி பெருமையாயிரா. நாங்கெல்லாம் டே போடா போடா. சும்மா நீ வந்து சோம்பிக்கிட்டு முதல்ல இந்த ஸ்டாலின் படம், உதயநிதி படம் இதெல்லாம் கலந்து வச்சிருக்காங்களா அவனெல்லாம் போடா போடா, என் பிள்ளைகளை பாடுறா, என் தலைவன் படத்தை வச்சு திருவான் அப்படி. நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா, வீரனை சுமக்கணும். வெட்டி வெட்டி வேலை பார்க்க, வெட்டி சவடால் விடுறவனை பார்க்கக்கூடாது. நாங்க மோடிக்கு அஞ்ச மாட்டோம், ஈடிக்கு அஞ்ச மாட்டோம். அப்ப ஏன் அப்பா ஒரு காலில் மயன் ஒரு காலில் கட்டி பிடிச்சி கிடந்தீங்க? எதுக்கு இந்தியா? ஏ இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்கு, எந்த மாநிலத்தில் விளையாட்டு போட்டி தொடங்க, நலத்திட்டம் தொடங்க மோடியை கூட்டிட்டு வந்துருக்கான்னு சொல்றேன். பாரதிய ஜனதா ஆளுற மாநிலத்தில் அந்த ஆளை சேர்ந்துறது இல்லை. ஜஸ்ட் போட்டியா வாங்க, please please please. Khelo India வாங்க வாங்க. கேலோனா என்னங்க? ஹிந்தியில விளையாட்டு. அப்ப போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா, ஆட்சிக்கு வந்தா ஹிந்தி தெரியும் வாடாவா? நானும் உன்னை நேசிக்கிறேன்.
நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒரு தடவை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானா லவ் பண்றேன், நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி எடுக்கிறவன், முள்ள மரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாதுங்கவர் சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. 13 வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிளையே இன்னும் 10 வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தடி வையப்பா, ஆடு மாட்டை எங்களுக்கு மாத்தப்பா, நகை நட்ட ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. அத விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா, உதயசூரியன் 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 உதயசூரியன், ரெட்டல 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 போட்டாய்ப்பா போட்டா. அவன் வீட்டுலதான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை. டேய் விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானஸ்த சோறுங்கடா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா, 3 பேரை நீ உப்பு போட்டு சோதிங்கிறது உண்மையா இருந்தா, நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி நன்றி. ரொம்ப நாளா வெம்புழுதியில வெங்காட்டுல வேர்க்க பனியில மழையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையா உப்பு பூக்க, காலில் வெடிப்பு வெடிக்க, கண்ணு மொழி விதுங்க, கண்ணச்சத தொங்க, வெம்பாடு விட்டு விளைச்சி எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா. ஒரே ஒரு ஓட்டு போடுறாங்க. நாட்டை எங்கிட்ட கொடுத்து நிம்மதியா படு. உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாத்தி காட்டுவேன். இந்த கருணாநிதி ஜெயலலிதா இந்த எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் இல்ல. நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற வீர மறவன் பிரபாகரனி வழித்தடத்தில் வந்த பிள்ளைகள் நாங்க. அதை கவனிச்சுக்கிட்டு வேலை செய்யணும்.
உலகத்துல எத்தனை புரட்சியாளன்டா இருந்தான்? Fidel Castro, Mao Zedong, Ho Chi Minh, Che Guevara, Malcolm X, Martin Luther King, எத்தனை பேர் வந்தாண்டா. எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன், இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர போஸைத்தான் தன்னுடைய குருவாக, ஆசானாக, முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு, சுபாஷ் is my leader, Subash is my Asan, my teacher அப்படி அப்படி ஏத்துக்கு நின்னவன்டா நம் தலைவன். நீ இப்பெல்லாம் முறுக்கேத்தி விட்டா போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவேன்டா. பேசாம இருடா. நானே வெறி கொண்டு இருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. ஏய், இன்னும் இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கு நான் 2 மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, திருப்பி போகணும்டா. நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா, எல்லாம் படுத்து போயிரும்பா. தயவு செய்து வேலை செய்யப்பா, போப்பா, அம்மாட்ட பேசுப்பா, அக்காட்ட பேசு.